Welcome to five minute videos. Covid நைன்டீனுக்கு அப்புறமா இப்போ ஒரு புதிய பிரச்சனை உலக அளவுல பரபரப்பா பேசப்படுற ஒரு விஷயமா மாறி இருக்கு. அது என்ன பிரச்சனை? கோவிட் நைன்டீன் அளவுக்கு இதை பாதிப்பை ஏற்படுத்துமா? கோவிட் நைன்டீனுக்கும் இதுக்கும் என்ன ஒரு சம்பந்தம்ன்றதை பத்தியெல்லாம் தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதோட எண்ட்ல ஆரம்பிச்சு ஆல்மோஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்குமே நம்மளை பாடாப்படுத்தின ஒரு பிரச்சனை தான் கோவிட் நைன்டீன். அதுல இருந்து வெளியே வர்றதுக்குள்ளேயே நாம படாத பாடுபட்டுட்டோம். அதன் தொடர்ச்சியா இந்த வருஷம் ஒரு புதிய பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. இந்த முறை சீனாவில இல்ல, japan ல ஏற்பட்டிருக்கு. அதுதான் எஸ்டிஎஸ்எஸ்னு சுருக்கமா அழைக்கப்படுற ஸ்ட்ரெப்டோகாக்கல் டாக்ஸிக் ஷாக் சிண்ட்ரோம்ன்ற ஒரு பிரச்சனை. இது ஆக்சுவலா புதிய பிரச்சனை கிடையாது. பட் ரீசெண்ட் இயர்ஸ்ல குறிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நாலுல இது பெருசா வெடிச்சிருக்கு. நம்மளை சுத்தியும் சரி நமக்குள்ளேயும் சரி ஆயிரக்கணக்கான பாக்டீரியாஸ் அண்ட் வைரஸ் எல்லாம் இருக்கத்தான் செய்யுது. இப்படி இருக்க எல்லா பாக்டீரியாஸுமே மனிதர்களுக்கு நன்மை செய்யக்கூடிய ஒரு பாக்டீரியாஸ்னு சொல்லிட முடியாது. ஆனா ரொம்ப நாளா இது கூடயே நாம இருக்கிறதால நம்மளோட உடம்புக்கு இதை இயற்கையாவே எதிர்க்கக்கூடிய ஒரு தன்மைன்றது உருவாகி இருக்கு. அப்படி நம்மளை சுத்தி இருக்க பாக்டீரியாஸ்ல ஒண்ணுதான் ஸ்ட்ரெப்டோகாக்கஸ் பாக்டீரியா. இதுல ஒரு குரூப்னால தான் இந்த எஸ்டிஎஸ்எஸ் ஒரு பிரச்சனை ஏற்பட்டுட்டு வருது. அதுவும் சின்ன பிரச்சனைலாம் கிடையாது, ரொம்பவே பெரிய பிரச்சனை. ஏன்னா இது ஒரு ஃபிளஷ் ஈட்டிங் பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன். ஒருவேளை இந்த பாக்டீரியா மட்டும் ஒருத்தரை இன்ஃபெக்ட் பண்ணுச்சுன்னா அதோட சிம்டம்ஸ் ரொம்ப வேகமா அவங்களுக்குள்ள தெரிய ஆரம்பிக்கும். உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு காலையில இந்த பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் ஏற்படுதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இன்ஃபெக்ஷன் ஏற்பட்ட சில மணி நேரங்கள்லயே அவங்களோட கால்கள் வீங்க ஆரம்பிக்கும். அண்ட் மதியத்துக்குள்ளேயே இந்த இன்ஃபெக்ஷன் ஒருத்தரோட கால் முட்டிகள் வரைக்கும் பரவி அதை வீங்க செய்யும். நேரம் ஆக ஆக உடலோட மற்ற பாகங்கள்லையும் இதோட சிம்டம்ஸை ரொம்ப நல்லாவே அவங்களால உணர முடியும். இந்த மாதிரியான சிம்டம்ஸ் ஒரு பக்கம்னா, இதனால பாதிக்கப்பட்ட ஒருத்தர் வெறும் நாற்பத்தி எட்டு மணி நேரத்திலேயே இறந்து போவதற்கான சாத்தியங்கள் அதிகமாகவே இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு நோய் பரவி வருவதுதான் japan ல மட்டும் இல்ல, உலகளவிலேயே ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. இந்த நோயினால யாரெல்லாம் பாதிப்படைய வாய்ப்பு இருக்குன்னு பார்க்கும்போது ஐம்பது வயதுக்கு மேல இருக்கவங்க இந்த நோயினால பாதிப்படைய அதிக வாய்ப்புகள் இருப்பதா சொல்றாங்க. சரி, திடீர்னு இந்த நோய் எப்படி பரவ ஆரம்பிச்சிருக்குன்னு பார்த்தா உண்மையில இது திடீர்னுலாம் உருவாக கிடையாது. ரொம்ப வருஷமாவே இது சார்ந்த கேசஸ் உலக அளவுல பதிவு செய்யப்பட்டு வருதுதான். டபிள்யூ ஹெச்ஓவோட டேட்டா படியே பார்த்தாலும் உலகம் பூரா பல்வேறு நாடுகள்ல இந்த எஸ்டிஎஸ்எஸ் ப்ராப்ளம்னால பாதிக்கப்படுறவங்களோட எண்ணிக்கை ரொம்பவே குறைவா தான் இருந்திருக்கு. லைக் ஒட்டுமொத்த உலக நாடுகளையும் சேர்த்து எடுத்துக்கிட்டாவே நூறுக்கும் குறைவான கேசஸ் தான் ஒவ்வொரு வருடமும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இருந்தாலும் ரெண்டாயிரத்தி நாலு டைம்ல ஸ்வீடன்ல இந்த எஸ்டிஎஸ்எஸ் சார்ந்த இறப்புகள்ல திடீர்னு ஒரு பீக் ஏற்பட்டிருக்கு. அந்த வருடம் மட்டுமே ஆல்மோஸ்ட் ஆயிரம் கேசஸ் மேல பதிவாகி இருக்கு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினேழுல ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்குமான காலகட்டத்தில் ஸ்வீடன்லயே எழுநூத்தி தொண்ணூறு எட்நூறுன்னு கேசஸ் பதிவாகி இருக்குதான். ஏன் இப்போ அதிகமான பாதிப்பை ஏற்படுத்திட்டு இருக்க japan லேயே இந்த கேசஸ் பதிவாகி இருக்குதான். ஆனா என்ன, அங்க எல்லாம் ரொம்ப ரொம்ப ரேரா தான் இந்த நோய் இதுக்கு முன்னாடி ஏற்பட்டிருக்கு. பட் ரீசெண்ட் இயர்ஸ்ல தான் இந்த பிரச்சனை அதிகமா ஏற்பட ஆரம்பிச்சதாகவும் குறிப்பிடுறாங்க. அதுவும் குறிப்பா கோவிட் நைன்டீன் பேண்டமிக் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் எப்போ லிஃப்ட் ஆச்சோ அப்ப இருந்து இந்த பிரச்சனை அதிகமா ஏற்பட ஆரம்பிச்சிருப்பதா ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஆக்சுவலா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலயே யூரோப்பை சேர்ந்த ஐந்து நாடுகள்ல அயர்லாந்து, பிரான்ஸ், நெதர்லாந்து, ஸ்வீடன், யூகேன்னு ஐந்து யூரோப்பியன் கண்ட்ரிஸ் அவங்க நாடுகள்ல திடீர்னு இந்த எஸ்டிஎஸ்எஸ் கேசஸோட எண்ணிக்கை அதிகமாக ஆரம்பிச்சிருக்கணும், இதை பத்தி WHO கவனம் செலுத்தணும்னு குறிப்பிட்டிருந்தாங்க. அதை தொடர்ந்து japan லயுமே போன வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மட்டுமே ஆல்மோஸ்ட் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒரு கேசஸ் இந்த எஸ்டிஎஸ்எஸ் இன்ஃபெக்ஷன் சம்பந்தமா பதிவாகி இருக்கு. ஸோ இந்த பிரச்சனைன்றது கடந்த சில வருடங்களாவே இங்க இருந்து வருதுதான். அப்படி இருக்கும்போது இந்த பிரச்சனை ஏன் திடீர்னு ஒரு முக்கியமான பிரச்சனையா உலக அளவுல மாறி இருக்குன்னு பார்க்கும்போது japan ல இந்த கேசஸோட எண்ணிக்கை திடீர்னு ஸ்பைக் ஆக ஆரம்பிச்சிருக்கு. japan ல போன வருஷம் முழுக்கவே இந்த எஸ்டிஎஸ்எஸ் இன்ஃபெக்ஷனால பாதிக்கப்பட்டவங்களோட எண்ணிக்கைன்னு எடுத்துக்கிட்டா தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்னு மட்டும்தான். ஆனா இந்த வருஷத்தோட முதல் அஞ்சு மாசத்தோட எண்ட்லயே, இதுக்கான டேட்டா ஜூன் ரெண்டாம் தேதி வெளியாகி இருக்கு, அதை வச்சு பார்த்தா முதல் அஞ்சு மாசத்துக்குள்ளேயே japan ல இந்த எஸ்டிஎஸ்எஸ் பிரச்சனையால பாதிக்கப்பட்டவங்களோட எண்ணிக்கை தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழா அதிகமாயிருக்கு. வெறும் அஞ்சு மாசத்துல இப்படி ஒரு திடீர் ஸ்பைக்கை யாருமே எதிர்பார்க்கல. அண்ட் இதுதான் உலக நாடுகள் மத்தியில பரபரப்பா பேசப்படுற ஒரு விஷயமாவும் இப்போ மாறி இருக்கு. இந்த எஸ்டிஎஸ்எஸ் ஓட மார்டாலிட்டி ரேட்னு பார்த்தா அப் டு தேர்ட்டி பர்சன்ட் குறிப்பிடுறாங்க. அதாவது இப்போ இந்த இன்ஃபெக்ஷனால பத்து பேர் பாதிக்கப்பட்டாங்கன்னா அதுல மூணு பேர் இறந்து போவதற்கான வாய்ப்புகள் இருப்பதா குறிப்பிடுறாங்க. அதுவும் அந்த இறப்பு சாதாரணமாவெல்லாம் ஏற்படாது. மல்டிபிள் ஆர்கன் ஃபெயிலியர்னால முன்ன குறிப்பிட்ட மாதிரி வெறும் நாற்பத்தி எட்டு மணி நேரங்களிலேயே அவங்க இறந்து போவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுதான் இங்க ஒரு முக்கியமான விஷயமாவும் பார்க்கப்படுது. இதோட சிம்டம்ஸ்னு எதையெல்லாம் குறிப்பிடுறாங்கன்னா, காய்ச்சல் ஏற்படுவது, லோ பிளட் பிரஷர், தலை சுற்றி வாந்தி ஏற்படுவது, முக்கியமா மசில் பெயின் அண்ட் வீக்னஸ் குறிப்பிடுறாங்க. இதோட எக்ஸ்ட்ரீம் லெவல்ல மல்டிபிள் ஆர்கன்ஸ் ஃபெயிலியர் ஆவறதும் இதுக்கான சிம்டம்ஸா பார்க்கப்படுது. சரி, எப்படி இந்த பாக்டீரியா ஒருத்தருக்குள்ள போகுது, அப்படி போற பாக்டீரியா எப்படி அவங்களுக்குள்ள இப்படிப்பட்ட டெரிபிளான இன்ஃபெக்ஷனை ஏற்படுத்துது, இதுக்கான காரணம் தான் என்னன்னு பார்க்கும்போது லிட்ரலி இப்போ வரைக்கும் எதுவுமே தெரியாதுன்றது தான் ஜாப்பனீஸ் ஹெல்த் அத்தாரிட்டிஸோட ஒரு பதிலா இருக்கு. இதை பத்தி முழுசா தெரியலனாலும் இந்தந்த காரணங்களால இந்த பாக்டீரியா ஒருத்தருக்குள்ள போக வாய்ப்பு இருக்குன்னு சில விஷயங்களை சொல்றாங்க. அதுல முதலாவது ஓப்பன் வூண்ட்ஸ், அதாவது ரத்தம் வெளியே வர்ற மாதிரி ஏற்பட்டிருக்க ஏதாவது கட்ஸ், பர்ன்ஸ் ஒருத்தருக்கு ஏற்பட்டிருந்தா அதன் மூலமா இந்த பாக்டீரியா ஒருத்தரோட உடலுக்குள்ள என்டர் ஆக வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அதே மாதிரி ரீசெண்ட் டைம்ஸ்ல யாருக்காவது சர்ஜரி நடந்து அந்த பகுதி இன்னும் ஆறாம இருந்தா அதன் மூலமா இந்த பாக்டீரியா என்டர் ஆக வாய்ப்பு இருக்காம். அடுத்ததா கிரானிக் இல்னஸ், அதாவது டயபெட்டிஸ், கேன்சர், ஹார்ட் டிசீஸ் மாதிரியான பிரச்சனைகள் இருந்து அவங்க அதுக்கான மருந்துகளை எடுக்கிறவங்களா இருந்தா அவங்களோட இம்யூன் சிஸ்டம்ன்றது ரொம்பவே வீக் ஆயிருக்கும்.
பட்டவங்க இந்த பாக்டீரியாவுக்கு எக்ஸ்போஸ் ஆகும்போது அவங்களுக்கு இந்த இன்ஃபெக்ஷன் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமா. அதே மாதிரி ரீசெண்டா ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டு அதுல இருந்து கியூர் ஆகி இருந்தாலும் இந்த பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனால பாதிக்கப்பட வாய்ப்புகள் இருக்காம். இந்த மாதிரியான பிரச்சனைகளை கொண்டவங்கெல்லாம் இதனால பாதிக்கப்பட வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா இவெல்லாம் இது வரைக்கும் இன்ஃபெக்ட் ஆனவங்கள பாதி பேருக்கு இருக்க பிரச்சனைகள் தான். இந்த மாதிரி எந்த விதமான சிம்டமும் இல்லாமையும் பல பேருக்கு ஏற்பட்டிருக்கு. அண்ட் அதுக்கான காரணங்கள் என்னன்னு லிட்ரலி யாருக்குமே தெரியல. இதுதான் இங்க எல்லாரையுமே ஒருவித குழப்பத்துல தள்ளி இருக்குன்னு சொல்றாங்க. கிடைக்கிற டேட்டாவை வச்சு பார்க்கும்போது சமீபத்தில் ஏற்பட்ட இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாமே கொரோனா லாக்டவுன் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. இதன் மூலமா என்ன ஒரு தியரி சொல்லப்படுதுன்னா, கொரோனா லாக்டவுன் சமயத்துல பெருசா நாம எங்கேயுமே வெளியே போகல. அப்படியே போனாலும் மாஸ்க், ஹேண்ட் சானிடைசர்னு அதுக்கான ப்ரொடெக்ஷனோட தான் வெளியே போயிட்டு வந்தோம். அதன் காரணமாவே பெருசா எந்த ஒரு பாக்டீரியாஸ் அண்ட் வைரஸ்க்கும் நாம எக்ஸ்போஸ் ஆகவே இல்லை. அந்த ஒன்னு ரெண்டு வருஷம்ன்ற சர்டன் பீரியட்ல வழக்கமா அந்த மாதிரியான வைரஸ் அண்ட் பாக்டீரியாவை எதிர்க்கக்கூடிய இம்யூனிட்டி பவர்ன்றது குறைஞ்சிருக்கலாம்னு சொல்றாங்க. இதுதான் இந்த பிரச்சனைக்கு மூல காரணமா கூட இருக்கலாம். லாக்டவுன் ரெஸ்ட்ரிக்ஷன் எல்லாம் லிஃப்ட் ஆன வாட்டி லாக்டவுனுக்கு முன்னாடியே நாம எந்த ஒரு வாழ்க்கை முறையில இருந்தோமோ அதுக்கே திரும்ப போயிட்டோம். இப்ப யாருமே மாஸ்க், ஹேண்ட் சானிடைசர் எல்லாம் பெருசா யூஸ் பண்றதே கிடையாது. என்னதான் நாம உடனடியா மாறிட்டாலும் நம்மளோட இம்யூனிட்டி சிஸ்டம் அதுக்கு தகுந்த மாதிரி சேஞ்ச் ஆக கொஞ்சம் காலம் எடுக்கலாம்னு சொல்றாங்க. அதே மாதிரி எல்லாருக்குமே ஒரே மாதிரியான நோய் எதிர்ப்பு சக்தி தான் இருக்குன்னு சொல்லிட முடியாது. அவங்க அவங்களோட உடல்நிலையை பொறுத்து இது கண்டிப்பா மாறுபடும். இந்த மாதிரியான காரணங்களால தான் லாக்டவுன் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் எடுத்ததுக்கு அப்புறம் இந்த பிரச்சனை பெருசா ஏற்பட ஆரம்பிச்சிருக்கலாம்னு சொல்றாங்க. அப்போ கொரோனாவுக்கு போட்ட மாதிரி இதுக்கும் லாக்டவுனை இம்போஸ் பண்ணுவாங்களான்னு கேட்டா அதுக்கான வாய்ப்புகள் இல்லைன்னு தான் சொல்லப்படுது. Because Covid nineteen spread ஆனதுக்கும் இது ஸ்ப்ரெட் ஆவதற்கும் நிறையவே வித்தியாசம் இருக்காம். என்னதான் இதனால இன்ஃபெக்ஷன் ஆனவங்க நாற்பத்தெட்டு மணி நேரத்துல இறந்து போனாலும் இது கோவிட் நைன்டீன் மாதிரி ரேபிடா ஸ்ப்ரெட் ஆக வாய்ப்பு இல்லைன்னு சொல்றாங்க. இந்த மாதிரியான சூழ்நிலைகளை இது அதிகமா பரவி வரக்கூடிய நாடுகள்ல இதை கண்ட்ரோல் பண்றதுக்கு என்ன மாதிரியான நடவடிக்கைகளை எடுக்க இருக்காங்கன்னா, கோவிட் நைன்டீன் லாக்டவுன் டைம்ல கடைபிடிச்ச அதே மாதிரியான வழிமுறைகளை கடைபிடிச்சா இந்த நோய் பரவல்ன்றது கட்டுப்பட வாய்ப்பு இருக்குன்னு தெரிவிச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு அடிக்கடி கை கழுவுறது, வெளியே போனா மாஸ்க் போட்டுட்டு போறது, காயங்கள் ஏற்பட்டா அதுக்கு உடனடியா ட்ரீட் பண்றது மாதிரியான செயல்களை செஞ்சா இது பரவுவதை மேக்சிமம் தடுத்துற முடியும்னு ஒரு கருத்தை சொல்றாங்க. அதே மாதிரி கோவிட் நைன்டீன் மாதிரி இது ஒரு பெரிய த்ரெட்டா இருக்காதுன்னு சொல்றாங்க. இருந்தாலும் என்ன நடக்குதுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம five minute videos மறக்காம five minute videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.